இயக்குனர் குணா சுப்பிரமணியம் இயக்கத்தில் டாக்டர் கே செந்தில் வேலன் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் சீசா இதில் நட்டி நட்ராஜ் நடித்துள்ளார் இந்த படத்தினுடைய பிரஸ் மீட் மற்றும் இசை வெளியீட்டு விழா சமீபத்துல நடந்திருக்கு இதுல சிறப்பு விருந்தினர்களாக கே ராஜன் கஸ்தூரி ராஜா நிழல்கள் ரவி மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க டைரக்டர் குணா அவர்கள் நேற்று இரவு என்னை சந்தித்து அழைத்தார்கள் நான் வேறொரு வேலையாக இருந்து வர முடியாத சூழ்நிலை நான் எவ்வளோ சொன்னேன் நான் ஒரு பக்கம் இருக்கேன் அங்கேருந்து வர்றதுக்க இல்லை எப்படியாவது வந்தால் ஆகணும்னாங்க அன்பு கட்டளை இயக்கனுடைய அந்த அன்பு கட்டளை ஏற்று சின்ன படம் பெரிய படமாக வேண்டும் நம்முடைய நல்ல உள்ளத்தாலே அதை வாழ்த்த வேண்டும் வைப்ரேஷன் வேறு ஒன்றும் இல்லை நல்லவங்களாம் சேர்ந்து ஆழ் மனதிலிருந்து வாழ்த்துதல் இறைவனை வேண்டுதல் அது வெற்றிக்கு அறிகுறியாகும் அது அப்புறம் டைரக்டருடைய திறமை ப்ரொடியூசருடைய அதிர்ஷ்டம் இதில் என்னென்னா ப்ரொடியூசர் ஒரு மருத்துவர் அந்த மருத்துவர் மருத்துவ வேலையை பார்க்காம கதை எழுதுறது கவிதை எழுதுறது அதையும் சேர்த்து பார்த்துருக்கார் அப்போது ஒரு பேஷண்ட்டு போகிறார் போகும்போது நல்ல மாதிரியாக பேசி பழகி அப்போது டாக்டருடைய குணம் தெரியுது முடிந்தா உதவி பண்றது இல்லைன்னா நோய் தேக்கிறது மனநல மருத்துவரா ரொம்ப மகிழ்ச்சி நலமடைய அவர் இன்னைக்கு இந்த உலகத்தில் எவ்வளவு பார்க்குறோம் நண்பர்களையோ நம்பியவர்களையோ துரோகம் செய்து மோசம் செய்து தான் பார்த்துருக்குறோம் ஆனால் நோய் தீர்க்க போனவரை அவர் குறையறிந்து நோயையும் தீர்த்து அவர் உள்ள அந்த கஷ்டத்தையும் போக்குவதற்கு அவருடைய எண்ணத்தை நிறைவேற்றுவதற்கு ஒரு பட தயாரிப்பாளரானது உலக அதிசயம் அது அந்த நல்ல மனம் வாழ்க செந்தில்நாதன் நாடு போற்ற வாழ்க சீசா சீசா எப்படி வித்தியாசம்னா பொருளாதாரத்தில் உயர்ந்தவங்க உயரம் இருப்பாங்க தாழ்ந்தவங்க கீழே இருப்பாங்க வெயிட் அதிகமாக இருக்கவன் கீழே இருப்பாங்க வெயிட்டு குறைவாக இருக்கவன் மேலே இருப்பாங்க சீசா வெயிட்டானவங்கள கீழே இறக்கும் லேசானவங்கள மேலே ஏற்றும் அதான் ஏற்றம் இறக்கும் சீசா உங்களுக்கு தஞ்சாவூர் பொம்மையை பற்றி தெரியும் தஞ்சாவூர் பொம்மை எப்படி போட்டாலும் கீழே கவுத்து போட்டாலும் நிமிர்ந்துடும் நம்ம கவுத்து கவுத்து போட்டோன்னு வச்சுங்க அது வழக்கம் அந்த நின்றுடும் அதுதான் வாழ்க்கை அது வாழ்க்கையின் பெரிய தத்துவத்தை சொல்கிறது நீ யார் உனக்கு துரோகம் செய்து உன்னை கவிழ்த்தாலும் நீ உன் திறமையால் நிமிர்ந்த நெல் நம்ம தான் நம்மளை காப்பாற்றிக்கணும் அடுத்தவங்க காப்பாத்தவன்றது செந்தில் தாந்தன் டாக்டர் செந்தில்நாத் மாதிரி எல்லாரும் வர முடியாது கூட இருந்த கூழி பறிக்கிறோம் எவ்வளோ பேர் இருக்காங்க ஆக டாக்டர் செந்தில்நாதன் ஒரு தெய்வ பிறவியாக நம்முடைய குணாவுக்கு கிடைச்சிருக்காரு உங்களுக்கு நம்ம நாட்டில் சொல்லுவாங்க இந்தியாவில் தான் சொல்லுவாங்க சில உதாரணங்கள்லாம் இந்தியாவில் பிரமாணமாக கண்டுபிடிப்பாங்க இந்த நண்டு கதை சொல்லுவாங்க இந்திய நண்டு ஒரு டப்பாவில் போட்டு வச்சிங்கன்னா ஒரு நண்டு ஏறிச்சுன்னா கீழறிந்து அது காலை இழுத்து இழுக்குவான் அது முன்னேற முடியாமல் மேலே ஏற முடியாமல் இழுத்துறோம் அதுபோல் தமிழன் இந்திய ஒரு நண்பன் முன்னேறினா அவனை காலை பிடிச்சி இழுத்துருவான்னு சொல்லுவாங்க அதெல்லாம் போய் அது இந்தியானா உருவாக்குது அது ஒரு கேவலமான புத்தி இந்தியனுக்கு உண்டு நம்மை நாம் தாழ்த்தி கொள்வதிலே நமக்கு பெரிய பெருமை உண்டு இப்படி செந்தல் அது மாதிரி எவ்வளோ பெரிய உதாரணங்கள் இருக்காங்க கை தூக்கி விட்டவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க நம்ம அவங்கள தான் நினைக்கணும் இல்லை கை விட்டாங்கன்னா ஏதோ ஒரு காரணம் இருக்கலாம் ஆனால் அவங்கள மன்னிச்சு இன்னும் செய்தாரை ஒருத்தல் அவர் நான் நன்னயம் செய்து விடல் என வள்ளுவன் சொன்னது போல் நம்ம தவறு செய்தோட மன்னிச்சுருந்தோம் த சீசா என்பது ஒரு அருமையான கதை குணா சொன்னார் அவர் எப்படி டைரக்டர் ஆனார் டாக்டர் எப்படி அவருக்கு உதவி பண்ணார் என்று சொன்னதோடு கதையுடைய ஒரு சில வரிகளை சொன்னார் எத்தனை நாள் ஷூட் பண்ணுன்னு சொன்னார் நான் முதல்ல யார் வந்து கேட்டாலும் எவ்வளோ ஷூட் பண்ணிங்கன்னு ஒரு நியாயமான அளவு ஒரு நியாயமான அளவு ஷூட் பண்ணியிருக்காரு செலவுனங்களும் இந்த படத்துக்கு தேவையான கதைக்கு தேவையான செலவு பண்ணியிருக்காங்க மிதமஞ்சையும் அவர் பண்ணிடல ஆக அப்படி ஒரு நல்ல டைரக்டர் தமிழுக்கு கிடைத்திருக்காரு அவரை டாக்டர் அறிமுகப்படுத்தியிருக்கார் ஆகவே இந்த தமிழ் சார்ந்து ஒரு சின்ன ஒரு தமாஷா ஒன்று மட்டும் சொல்லிவிட்டு முடிச்சுக்கிறேன் ஒரு இந்தியன் ஒரு அமெரிக்கன் ஒரு ஜப்பான் இந்த மூணு பேரும் ஒரு விமானத்தில் போகிறாங்க விமானத்தில் மற்றவங்களாம் இருக்கிறாங்க விமானம் தாங்காமல் தடுத்து ஆடுது இப்போ யாராவது ஒருத்தர் குதிச்சா இந்த விமானத்தை காப்பாற்றலாம் அப்படின்போது மூணு பேரை கடவுளை வேண்டிக்கிறாங்க கடவுளே என் இந்தியாவை என் இந்தியாவை காப்பாற்று அமெரிக்கன் என் அமெரிக்காவை காப்பாற்று ஜப்பான்காரன் ஜப்பானை காப்பாற்றன் கடவுளை வேண்டிக்கிறான் ஜப்பான்காரன் கடவுளை வேண்டிக்கிறான் கடவுள் ஆசீர்வதிக்கிறார் அமெரிக்கா காரன் கடவுளை வேண்டிக்கிறான் ஆசீர்வதிக்கிறார் இந்தியா காரன் கடவுளை வேண்டும் போது கடவுளே அழுகிறார் கடல் ஓன் அடலர் என்னன்னா இந்தியாவை காப்பாற்ற இந்தியனே இல்லை சரியா இந்தியாவிலேயே ஆட்கள் இல்லை ஆக எல்லாரும் சேர்ந்தாலும் இந்தியாவை காப்பாற்றுற கஷ்டம் அப்படின்னு ஒரு உதாரணம் சொல்லுவாங்க அதெல்லாம் போய் அப்படிப்பட்ட உதாரணங்களை சூது மனம் படைத்தவர்கள் குறைபாடு மனம் படைத்தவர்கள் தான் சொல்லுவாங்க எல்லாருமே பாசிட்டிவ் நெக பாசிட்டிவா நான் வளரணும் நீ வளரணும் நாடு வளரணும் எல்லாரும் வளரணும் என்கிற எண்ணம் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்கள் மனம் தூய்மையாக இருக்கும் நம்முடைய விவேகானந்தார் ஒரு உதாரணம் சொல்லுவார் மனிதனே உன் மனம் குப்பை தொட்டி அல்ல அந்த குப்பை தொட்டியாக நினைத்து நீ கண்டதை உள்ளே கொள்ளாதே பொய் அழுக்காறு துரோகம் பிறரை வாழ வைக்க பிறரை அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் போன்ற குப்பைகளை உன் மனதில் போட்டுக்கொள்ளாது மனம் ஒரு தங்க பீரோ அந்த பீரோவில் என்ன வைப்போம் தொடப்பகட்டை செருப்பு இதெல்லாம் யாருன்னா ஒரு பீரோவில் வைப்பாங்களா அதை தூக்கி வெளியே போடுவாங்க ஆனால் உன் மனம் ஒரு தங்க பீரோ அதை நல்லவைகளை வை பிறர் வாழ வேண்டும் என்கிற வள்ளல் தன்மையை வை நீ சுத்தமாக இரு தூய்மையாக இரு மக்கள் எல்லோரும் உன்னை வாழ்த்துவார்கள் நீ மக்களை வாழ்த்து பிறரை வாழ்த்துவதாலே நீ வாழலாம் என்பதாலே இந்த சின்ன படத்தை பெரிய படமாக வேண்டுமென்று இறைவன் அருள் வேண்டி வந்திருக்கிறேன்